ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் இந்திரஜித் நாவல் பகுதி 14. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மாமா பாஸ்கரின் இறுதி சடங்குகள் நடந்தேறும் போது டெல்லியில் அந்த மனநல காப்பகத்தில் பிரதாப் தன் தாத்தா அருகில் அமர்ந்திருந்தான். அவன் வந்து நீண்ட நேரமாகியும் தாத்தா எதுவும் பேசாமல் அமைதியாக அமர்ந்திருக்க பொறுமை இழந்தவன், என்ன தாத்தா என்ன பார்க்கணும்னு சொன்னீங்க, என்ன விஷயம் என்று கேட்டான். இருப்பா, ஏன் அவசரப்படுற என்று தாத்தா கேட்கும் போது அதோ வருகிறார் அப்பா கிஷோர் குமார். தாத்தா அப்பா வராரு, நான் இங்க வந்தாலே ஏண்டா அங்க போனேன்னு சொல்லி கேட்டு திட்டுவாரு, இப்ப அவரே வராரே அவன் வியப்போடு கேட்க, நீ வேற, அவனாவது இங்க வர்றதாவது, அவன் எப்படிதான் எனக்கு மகனா பிறந்தானோ, அவனுக்கு பதிலா இந்த புகழேந்தி எனக்கு மகனா பிறந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். என்ன தாத்தா சொல்றீங்க, புகழேந்தியா? புன்னகையோடு அவர்கள் அருகில் வந்து நின்ற புகழேந்தி, ஆமா சார், என் பேரு புகழேந்தி, சென்னையில ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல சீஃபா இருக்கேன். வாட், அப்படின்னா சந்திரலேகா உங்க கீழே வேலை பாக்குறா? ஆமா சார். ஆனா நான் உங்களை அங்க பார்த்தது இல்லையே, நான் இப்பதான் ஜாயின் பண்ணிருக்கேன். வாவ், சூப்பர், பிளீஸ் உட்காருங்க. ஒரு இருக்கையை காண்பித்து அவன் கூற அவரும் அந்த இருக்கையில் அமர, என்ன புகழேந்தி, நான் சொன்ன காரியம் என்னாச்சு? தாத்தா தான் கேட்டார். எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் சார். நீங்க நியூஸ் பாக்கலையா? அந்த பாஸ்கருடைய இறுதி சடங்கு நடந்துட்டு இருக்கு. அப்ப அந்த கல்லு அது பத்திரமா என்கிட்ட இருக்கு என்ற புகழேந்தி தன் பாக்கெட்டில் பத்திரமாக வைத்திருந்த கல்லை எடுத்து பிரதாபின் தாத்தாவிடம் கொடுத்தார். அதை வாங்கி அங்கும் இங்கும் திருப்பி பார்த்த தாத்தா, இதே மாதிரி இன்னும் 2 கல் இருக்கு, அதுவும் கிடைச்சாதான் அடுத்தது என்ன செய்யணும்னு யோசிக்க முடியும். சார், என்னுடைய கணக்கு சரியா இருந்தா இப்ப கிடைச்ச புதையலுக்கு வழிகாட்டின மேப் மாதிரியே ரெண்டாவது புதையலுக்கும் வழிகாட்டுற மேப் கண்டிப்பா இருக்கும். அப்படின்னா அது யார்கிட்ட இருக்கு? இல்ல இது வரைக்கும் அது யார் கைக்கும் எட்டலையா? அதே மாதிரிதான் இன்னும் 2 கல்லு, அது யார்கிட்ட இருக்கு? இல்ல அதுவும் யார் கைக்கும் எட்டலையா? தாத்தா மிகவும் தெளிவாக பேசுவதை கண்டு வியந்து போன பிரதாப், தாத்தா உண்மையிலேயே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா என்று கேட்டான். சத்தமாக சிரித்த தாத்தா, டேய் மடையா, உனக்கு இன்னுமா உன்னுடைய தாத்தாவை பத்தி புரியல? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நான் பைத்தியமும் இல்ல. அது உங்க அப்பனுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனாலதான் அவன் என்னை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதே இல்ல. அப்புறம் ஏன் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கேன்னு கேக்குறியா? இந்த இடத்துலதான் விசித்திரமானவங்கள பார்க்க முடியும். சில விசித்திரங்கள் உண்மைகளாவும் இருக்கும். ஆனா அதை இந்த ஊர் உலகம் நம்பாது. அந்த மாதிரி விசித்திரமானவங்களை மனநல காப்பகத்துல கொண்டு வந்து தள்ளிடும். இங்க இந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு தான் நான் ஒவ்வொரு ரகசியங்களையும் கண்டுபிடிச்சேன். இந்த வரலாற்று புத்தகங்களை வாசிக்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்லை தெரியுமா? மனுஷனுடைய மனசுக்குள்ள இருக்கிற ரகசியங்களை விட இந்த வரலாறு எதை சொல்லிட போகுது? பொய்யான தகவலை தான் சொல்லும்.
எவனோ ஒருத்தன் எழுதி வச்சத வரலாறுன்னு சொல்லி வாசிச்சா அது சரியாயிடுமா? அப்படி பார்த்தா நம்ம வரலாறும் உண்மைதானே? ஆஹோ ஓஹோன்னு தான் எழுதி வச்சிருக்கானுங்க. அதை வாசிக்கும் போது ஏதோ தியாக பரம்பரைன்னு தோணும். ஆனா அப்படியா? உனக்கு தான் தெரியுமே. அப்புறம் நான் தனியா இல்ல, இங்க இருக்கிற டாக்டர் பவன் கூட எனக்கு உதவி செய்யறாரு தெரியுமா? இதே மாதிரி மனநல காப்பகத்துல அட்மிட் ஆகிற விசித்திரமான மனிதர்களை எனக்கு அறிமுகப்படுத்துறதும் அவர்தான். அவங்க கூட பேச வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதும் அவர்தான். எனக்காகவே இந்தியா ஃபுல்லா இருக்கிற எல்லா மனநல காப்பகத்துல இருக்கிற டாக்டர்ஸோட அவர் தொடர்பு வச்சிருக்காரு. புதையல் கிடைச்சா அவருக்கும் ஒரு பங்குண்டு என்று கூறும் போதே டாக்டர் பவன் உள்ளே நுழைந்தார். என்ன சார், ஒரு புதையல தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இருந்து அடிச்சிட்டீங்க போல என்று கேட்க, அது எப்படி டாக்டர், அடிச்சது நாங்க தானே சொல்றீங்க? என்ன சார் இது, புதையல் காணாம போயிருக்கு. அந்த புதையல் பின்னாடியே ஓடிட்டு இருக்க நீங்க இல்லாம வேற யார் அதை அடிக்க முடியும்? அடிக்கதான் விட்டுடுவீங்களா? உங்க பவர் என்னன்னு எனக்கு தானே தெரியும். பிரதாபும் தாத்தாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்தனர். எதுவும் புரியாமல் விழித்த புகழேந்தி, அப்படின்னா அந்த புதையலை திருடுனது நீங்களா என்று கேட்டார். நாங்களே தான். உங்க வழியில பாஸ்கர் கிட்ட இருந்து இந்த கல்லை திருடுன நாங்க வேற வழியில அந்த புதையலை திருடிட்டோம். அது எங்க கிட்ட ரொம்ப சேஃபா இருக்கு. நீங்களும் இந்த புதையல் பின்னாடி ஒரு 25 வருஷமா நடக்கிறீங்கல்ல, ஏதாவது பிரயோஜனம் உண்டா? எங்க சார், ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் ஆனதே இந்த புதையலுக்காக தான். அப்படி இருந்தும் இந்த புதையல் இன்னைக்கு வரைக்கும் என் கண்ணுல சிக்க கூட இல்ல. அந்த சின்ன பொண்ணு சந்திரலேகா கிட்ட சிக்கி இருக்கு. அவளை நான் கெட்டியா பிடிச்சுக்கிட்டேன். இதே மாதிரி ஏதாவது ப்ராஜெக்ட் இருந்தா என்னையும் கூப்பிடு, நான் உன் கூட சேர்ந்து வேலை பார்க்க ஆசைப்படுறேன்னு அவகிட்ட சொல்லியிருக்கேன். அவ உங்களை நம்பிட்டாளா? பிரதாப் தான் கேட்டான். நம்பின மாதிரி தான் தோணுது. என்கிட்ட ஒரு சீஃப்ன்றதுக்கு மேல ஏதோ கொஞ்சம் நெருக்கமா பாசமா எல்லாம் நடந்துக்கிறா. ஒருவேளை எனக்கு வந்த மாதிரியே கனவு அவளுக்கும் வந்திருக்குமோ? அவளுடைய முன் ஜென்ம அப்பா அறிவுடை நம்பி உங்களை மாதிரி தான் இருப்பாரு. உங்க தாத்தா சொன்னாரு, நான் அந்த அறிவுடை நம்பியோட தம்பியாம். அந்த காலத்திலயும் எனக்கு புகழேந்தின்னு தான் பேராம், இந்த காலத்திலயும் அதே பேரை தான் வச்சிருக்காங்க. எது எப்படியோ எனக்கு புதையல் கிடைக்கணும். அதை எடுக்கிறவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். என்னோட ஷேரை எனக்கு கொடுத்துடணும், அவ்வளவுதான். கண்டிப்பா புகழேந்தி, உங்களுக்கு இல்லாததா? நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து முயற்சி பண்ணா யாரும் நம்மள அசைக்க முடியாது. புதையல் நமக்கேதான். ஆனா சார், புதையல் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சா மட்டும் போதாது, அதை எடுக்கவும் தெரியணும். புகழேந்தி கூற, கண்டிப்பா எடுக்க தெரிஞ்சாதானே அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கும். முதல்ல புதையலை தேடி கண்டுபிடிப்போம், அதுக்கப்புறமா எடுக்கிறத பத்தி யோசிப்போம். அவர்களின் பேச்சு அப்படியே தொடர்ந்தது. மாமா பாஸ்கரின் சடங்குகள் அனைத்தும் முடிந்து இப்போதுதான் இந்திரஜித்தின் குடும்பம் வீடு வந்து சேர்ந்திருந்தது. அனைவரும் ஹாலில் சோகமாக அமர்ந்திருக்க, இந்திரா, மாமா ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு திரும்பும் போது தானே கொலை செய்யப்பட்டிருக்காரு? அரவிந்த் கேட்டான். ஆமாண்ணா. அவர்கிட்ட காசு பணம் ஏதாவது இருந்ததா? இல்ல விலை மதிப்பில்லாத வைரங்கள் அப்படி ஏதாவது இருந்ததா?
தெரியலனா, இனிமேல் தான் அதை பத்தி விசாரிக்கணும். இந்த வழக்கு விசாரிக்கிறது யாரு? கண்டிப்பா நான் இல்ல. ஸ்ருதியும் அத்தையும் எனக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க. அதனால வேற யார்கிட்டயாவது இந்த கேஸை ஒப்படைக்க சொல்லிட்டேன். அது நல்லதா போச்சு என்றார் அப்பா. அப்புறம் நீயும் சந்திரலேகாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச அந்த புதையல யாரோ திருடிட்டு போயிட்டாங்களே, அதை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா? இல்லனா, அதை பத்தி எந்த தகவலும் இல்ல. அதை விசாரிக்கிறது யாரு? என்னுடைய ஹையர் ஆபீசர்ஸ் யாராவது விசாரிப்பாங்க. என்கிட்ட கூட விசாரிச்சாங்க. உன்கிட்ட விசாரிச்சாங்களா? ஆமாண்ணா, என்னுடைய மேலதிகாரி ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு என்ன கண்டாலே ஆகாது. புதையலை கண்டுபிடிச்சு கொடுத்த நானே அதை திருடிட்டு போயிட்டேன்னு என் மேலேயே வீண் பழி சுமத்தி என்கிட்டயே விசாரிச்சாரு. இது என்னப்பா அநியாயம்? அந்த புதையலை கண்டுபிடிச்சு கொடுத்ததே நீதானே? ஆமா, அதனாலதான் என் மேல சந்தேகம். அந்த புதையல்ல விலை மதிப்பில்லாத தங்கம், வைரம், மரகதம் அப்படின்னு ஏதேதோ இருந்தது இல்லையா? அதையெல்லாம் பார்த்தது நீதானே? அது மேல ஆசைப்பட்டு நீதான் அதை திருடிட்டு போயிட்டியோன்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்குன்னு நேரடியாவே கேக்குறாரு. இப்படி கேட்கிறவர்கிட்ட என்ன பதில் சொல்றது? விசாரணைன்னு கூப்பிடுறாங்க, போய் பார்த்து பேசிட்டு வர வேண்டியதுதான். இன்னைக்கு இப்பவே கிளம்ப போறியா? இல்லப்பா, இன்னைக்கு நான் லீவு, நாளைக்கு ஆபீஸ் போகணும். போனது முதல் வேலையா அவர் தான் போய் பார்க்கணும். சரி சரி, எல்லாரும் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. நேத்து நைட்டு பாஸ்கர் வீட்டுக்கு போனோம், கொஞ்சம் சாஞ்சு உட்கார கூட முடியல, தூக்கமா வருது என்று கூறிய அப்பா எழுந்து கொள்ள அனைவரும் எழுந்து அவரவர் அறைக்கு வந்தனர். யோசனையில் மூழ்கியபடியே உடை மாற்றும் இந்திரஜித்தை பின்னிருந்து கட்டிக்கொண்ட சந்திரலேகா, என்னன்னு தெரியல இந்திரன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்றாள். அவளை இழுத்து தன் முன் நிறுத்தியவன், என்ன பயம் என்று கேட்டான். இல்ல, தேவையில்லாத பழி இப்போ உங்க மேல வந்திருக்கு. வேற ஏதாவது வழியில உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுமோன்னு ரொம்ப பயமா இருக்கு. ஏன் அப்படி பயப்படுற? இல்ல இந்திரன், போன ஜென்மத்துல. ஏய், அதை நீ இன்னும் மறக்கலையா? அது வேற இது வேற. அப்படி நினைக்க என்னால முடியல. உங்களை நேருக்கு நேர் நின்று யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. ஆனா அவள் விழிகள் நிறைந்தன. அதில் பயம் அப்பட்டமாக பிரதிபலிக்கிறது. அவள் விழிகளில் வழிந்த அந்த கண்ணீரை துடைத்தெறிந்தவன் அவள் விழிகளில் இதமாக இதழ் பதித்தான். இங்க பார் சந்திரா, பயந்து நடுங்கினா ஒவ்வொரு நிமிஷமும் பயந்து பயந்து சாகணும். பிறப்பும் இறப்பும் மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு தடவை மட்டும்தான் வரும், வரணும். தினம் தினம் பயந்து சாகக்கூடாது. இளவரசி சந்திரலேகாவுக்கு இதையெல்லாம் நான் சொல்லித் தரணுமா என்ன? அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. தன்னை இந்த ஜென்மத்திலும் இழந்து விடுவோமோ என்று அவள் பயப்படுகிறாள். அவள் பயம் நியாயம்தானே. அவன் மனதில் கூட அப்படி ஒரு பயம் இல்லாமல் இல்லை. ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ள முடியுமா என்ன?
படபடக்கும் அவள் இதயத்தின் ஓசை அவன் செவியை எட்டுகிறது. அவள் மார்பில் இதழ் பதித்தவன் மெல்ல மெல்ல அவளோடு கலந்தான். மறுநாள் காலை அலுவலகம் வந்ததும் அவன் நேராக அவனது உயர் அதிகாரியை தான் சந்திக்க வந்தான். அவர் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் அவன் பதிலளிக்க, உங்க மேல இருக்கிற சந்தேகம் இன்னும் போகல மிஸ்டர் இந்திரஜித். சந்தேகம்னு வந்தா திரும்பவும் உங்களை கூப்பிட்டு விசாரிக்க வேண்டியதா இருக்கும். ஓகே சார், நீங்க எப்ப கூப்பிட்டாலும் விசாரணைக்கு ஒத்துழைக்க நான் தயாரா இருக்கேன். ரொம்ப நல்லது, போயிட்டு வாங்க என்று கூறி அனுப்பினார். நாட்கள் மெல்ல நகர ஆரம்பித்தது. சந்திரலேகா முதலில் இரண்டாவது வரைபடம் தன்னிடம் இருக்கிறது என்பதை சீஃப் புகழேந்தியிடம் கூற நினைத்தாள். ஆனால் முதல் புதையல் காணாமல் போனதால் இரண்டாவது புதையலாவது பத்திரமாக இருக்கட்டும் என்று அந்த எண்ணத்தை அவள் கைவிட்டிருந்தாள். அன்று புகழேந்தி சந்திரலேகாவை தன் அறைக்கு அழைத்தார். அறைக்கு வந்தவளை ஆழமாக பார்த்தவர், சந்திரலேகா, உங்ககிட்ட மட்டும் ரொம்ப முக்கியமான ஒரு ரகசியத்தை சொல்ல போறேன். என்ன சார்? நீயும் உன்னுடைய கணவர் இந்திரஜித்தும் ஆர்மி ஆபீசர் பிரதாபும் சேர்ந்து கண்டுபிடிச்ச புதையல் திருடு போயிடுச்சு தெரியும்ல? அது எங்க போச்சு, அதை யார் திருடிட்டு போனாங்க, அதெல்லாம் எதுவும் தெரியல. இப்பவும் போலீஸ் அதை விசாரிச்சுட்டு தான் இருக்கு. ஆனா இது வரைக்கும் யாருக்கும் எந்த தகவலும் கிடைக்கல. தெரியும் சார், நான் இப்ப சொல்ல வந்தது அதை பத்தி இல்ல. அதே மாதிரியே இல்ல, அதை விட பெரிய இன்னொரு புதையல் இருக்குன்னு எனக்கு தகவல் கிடைச்சிருக்கு சார். ஒரு புதையலை கண்டுபிடிச்சிருக்கோம், அதை கூட காப்பாத்த நம்மால முடியல. இன்னொரு புதையல் இருக்குன்னா அது இருக்கிற இடத்துலயே பத்திரமா இருந்துட்டு போட்டும் சார். இல்லம்மா, அதை கண்டுபிடிச்சு அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைக்கிற எண்ணம் எல்லாம் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு இல்ல. அதை கண்டுபிடிச்சு நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளேயே அதை ரகசியமா வச்சுக்க முடிவு பண்ணியிருக்காங்க. அரசாங்கத்துக்கு தேவைப்படும் போது அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அரசாங்கத்துக்கு உதவணும். ஆனா சார், இது சாத்தியமா? நம்ம டிபார்ட்மெண்ட் ஹையர் ஆபீசர்ஸ் அப்படிதான் முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா அதை நாம கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வேற யாராவது கண்டுபிடிச்சு அதை திருடிட்டு போயிடுவாங்களோன்னு நம்ம டிபார்ட்மெண்ட் பயப்படுது. நானும் தான். இப்ப காணாம போன புதையலுடைய வரைபடம் உனக்கு தானே கிடைச்சது, அதே மாதிரி இன்னொரு புதையலுடைய வரைபடமும் உனக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம ஹையர் ஆபீசர்ஸ் சொல்றாங்க. அதனாலேயே இதை உங்ககிட்ட மட்டும் சொல்லி வைக்கவும் அவங்க சொன்னாங்க. அதுதான் நான் உங்ககிட்ட சொன்னேன். அப்படி ஏதாவது வரைபடம் உனக்கு கிடைச்சா அதை என்கிட்ட ஒப்படைச்சிடு. என் மேல நம்பிக்கை இல்லைன்னா நான் உன்னை நம்ம ஹையர் ஆபீசர்ஸ் கிட்ட கூட்டிட்டு போறேன், நீயே அதை அவங்க கிட்ட ஒப்படைச்சிடு என்று அவர் கூற, தன் தந்தை அறிவுடை நம்பி நல்லவர், நீதிக்கும் நேர்மைக்கும் பேர் போனவர் என்ற நம்பிக்கையில் மனம் எச்சரித்தும் கேளாமல், சார், அந்த புதையல் இருக்கிற இடத்தை காட்டுற மேப் அது என்கிட்ட தான் இருக்கு என்றாள். உண்மையாவா? வியப்போடு கேட்டவர், அது எங்க என்று கேட்டார்.
பத்திரமா என் லாக்கர்ல இருக்கு, இருங்க எடுத்துட்டு வரேன் என்றவள் சென்று அந்த வரைபடத்தை எடுத்து வந்து அவரிடம் கொடுத்தாள். வரைபடத்தை அவரிடம் கொடுத்து விட்டாலே தவிர அதில் எழுதியிருக்கும் மொழி அது தமிழ், அது தனக்கு வாசிக்க தெரியும் என்பதை மறைத்து விட்டாள். ஆனால் அது இந்திரஜித்துக்கு தெரியும் என்று பிரதாபுக்கு தெரியும் அல்லவா? பிரதாபும் புகழேந்தியும் கூட்டாளிகள் என்பதை அறியாது வரைபடத்தை புகழேந்தியிடம் கொடுத்தவள், சார், இந்த மேப்போட உதவி இல்லாம யாராலையும் அந்த புதையலை எடுக்க முடியாது. இதை நீங்க பத்திரமா நம்ம டிபார்ட்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சிடுங்க. நம்பகமான ஒரு அதிகாரிக்காக தான் நானும் இத்தனை நாள் காத்திருந்தேன் என்று அவள் கூற சிரித்தவர், நான் இத பத்திரமா சேர்க்க வேண்டியவங்க கிட்ட சேர்த்துடுறேம்மா, நீ கவலையை விடு என்றார். பகுதி 14 நிறைவடைந்தது. பகுதி 15 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.